ஏ சாயே, என்னடா பண்ற? அப்பாட்ட வாங்க. சாயே, அப்பாட்ட வாங்கடிதாங்க. போமா, என்ன பண்ணுவோம்? எங்கேயாச்சும் போய்ட்டுருமா? ஆ சொல்லுப்பா, எங்கேயாச்சும் போய்ட்டுருமா? ஆ ஏப்பா தங்கக்குட்டி, என்னடி பண்ணுறீங்க? ஆ என்ன பண்ணான்னு தெரில.
ஆ
ஆமாப்பா.
செல்லையே நோண்டிட்டு உட்காந்துருக்கீங்க. ரேஷன் கடைக்கு போகலையா?
ரேஷன் கடை எதுக்கு ரேஷன் கடைக்கு?
ம் ஆயிலு ஜீனி எல்லாம் கொடுக்குறாங்களாமா.
என்ன ஆயிலு சீனி
எல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க இங்க பாருங்க.
என்ன வாங்கிட்டு?
அவர் இப்ப கொஞ்ச நாளைக்கு தான் கொடுப்பாரு. பொங்கல் வேற வருதா, அப்புறம்
அது எப்படி எப்படி ஒன்றா நாலு மீது நான் ஏழு தானே ஆகுது, ஏழா ஆறா தானே ஆகுது. அது மாதிரி இப்போ தானே ஜீனி கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, அது எப்படி வீணாக போயிடுது?
வாங்கி முடிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு இல்லாம போயிடும்.
என்ன போகலாம் போ.
என்ன முழுவுறீங்க?
ஏன் என்னாச்சு? கடுப்பாக இருக்கு அப்படியே.
உங்களுக்கு அலுப்பா இருக்கும். சும்மா உட்காந்தா அலுப்பா தான் இருக்கும்.
ஆ
ம்
யாரு சும்மா உட்காந்துருக்கா? யாரு சும்மா உட்காந்துருக்கா?
போறீங்களா நீங்க? அப்ப
எங்கே போகணும்?
என்ன நான் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அலட்சியமா பேசுறீங்க.
யார் லட்சணம்?
ம்
யார் லட்சணம் பேசுறா?
நீங்க தான்.
என்ன பண்ணு இப்போ உனக்கு?
உங்கள்கிட்ட பேசவே முடியாது.
ஏன் ரேஷன் கடைக்கு உனக்கு போகணும் தானே?
அப்புறம் முடிஞ்சிருச்சுன்னா இப்போ எப்படி போவீங்க? எப்போ போவீங்க?
ரேஷன் கடைக்காரருக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன்.
அதான் எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்களே, அப்புறம் போன தனியா அடிக்கிறீங்க.
கேட்குறேன், நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம்.
சாய் பைக் சாவி எடுத்துட்டு வா, அப்பா கடைக்கு போவாங்க.
என்ன இவரும் எடுக்க மாட்டாரு, போக மாட்டேன் ஃபோனு.
எல்லாம் வாங்கிட்டு வராங்கன்னு சொல்ற, நீங்க மட்டும் தனியா வந்து அடிக்கிறீங்களா? சரி, இந்த பொங்கலுக்கு வேற டோக்கன் கொடுக்குறாங்களாமா?
ஆ பொங்கல் டோக்கனா?
ஆ
ஆமாம், நான் தான் வாங்கி வச்சுருக்கேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இருக்கு. சரி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எங்க வச்சிருக்கீங்க?
இப்போ என்ன ரேஷன் கடைக்கு போகணுமா?
ஆ
ரேஷன் கடையில் ஜீனி தானே உனக்கு? ஜீனி என்ன ஆயிலும் தானே?
ஆ பருப்பு வாங்கணும், அரிசி வாங்கணும், அதெல்லாம் வாங்க மாட்டீங்களா? இந்த அரிசி தான் இருக்கு பாருங்க. இந்த இருக்கு, இருக்கு.
சரி இப்போ என்ன போகணுமா? நான் போகணும். கடுப்பாக இருக்கு. மழை பெஞ்ச வெயில போய் அடையிறது எரிச்சலாக இருக்குது. சும்மா தொண தொணன்னு
அப்புறம் அதெல்லாம் வீணடிக்க போறீங்களா?
ஏ வாங்கு வண்டி, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. வாங்காம என்ன பண்ண போதுங்க? ஆ என்ன பண்ண போதுங்க தேவையில்லாம பேசிட்டு அதையும் இதையும் ஆ ஏ ஏ ஏ உன் கூட பெரிய தொல்லை எவ்வளோ இருந்துகிட்டு இருக்கு.
என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க? நீங்க என்ன என்ன கடைக்கு ரேஷன் கடைக்கு போனோடனே மல்லு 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 மல்லுன்னு பேசுறீங்க.
ஜீனி வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா.
ஐயா, சரி நீங்க வாங்கவே வேண்டாம் விடுங்க, உங்கள்ட்ட பேச.
ஓ சரி, குடும்பத்துல இருந்தாலுமே அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, இதே ஒரு வேலையா இருக்குப்பா. எப்ப பார்த்தாலும் தொண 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 பேசிக்கிட்டு ஓவரா பேசிட்டு இருக்கப்பா.
இது பார்த்தா என்ன அர்த்தம்? பார்த்தா என்ன அர்த்தம்?
அது யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லாம போகுது நம்மளுக்கு, அவ்வளவுதான்.
எப்படி இல்லாம போவோம்? நமக்குள்ள பொருள் கண்டிப்பா போகாம இருக்காது.
எப்படி?
எல்லாம் இதுக்கு தாங்கவே முடியாது. என்னடா என்ன இதுக்கு தானே போகணும்?
ஆமா.
ரேஷன் கடைக்கு தானே போகணும்.
ம்.
ஏய் போடா, பைக் பைக் சாவி எடுத்துருவாப்பா.
டோக்கன் எங்க வச்சிருக்கீங்க?
இரு ஒரு நிமிஷம் இரு.
பொங்கல் டோக்கன்.
பைக் சாவி எடுத்துருவா. ஃபர்ஸ்ட் நான் போய்க்கிறேன். பைக் சாவி எடுத்துருவாங்க.
உங்கள்ட்ட பேசவே முடியல.
ஏன்
அப்புறம் பொங்கல் டோக்கன் கொடுத்தாங்களே, எங்க வச்சிருக்கீங்க? எனக்கு தெரியாது கொடுத்ததெல்லாம்.
ஃபர்ஸ்ட் நீ சாவி எடுத்துருவா சொல்லு. சா- சாவி பைக் சாவி எடுத்துருவா. நான் போறேன்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏன் என்னாச்சு?
ம்.
என்ன சீனி கினி? ஆமா, ஆயிரம் ரூபா டோக்கனு ஒன்னுட்ட தானடி கொடுத்தேன்.
என்கிட்டயா? நான் அதை பார்க்கவே இல்லை.
அப்புறம் யார்கிட்ட கொடுத்தேன்?
அவர் வந்தது கூட எனக்கு தெரியாது.
ஏ இங்க வந்து நீ வேணா கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு வந்து டோக்கன் எனக்கும் வீட்டுக்கு வந்து கொடுத்து போனார். என்னாச்சு? ஆயிரம் ரூபாயில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு.
எனக்கு தெரியாது, என்கிட்ட கொடுக்கல.
ஆ தேடி பாரு.
என்ன என்னைய தேடி பாருன்னா நான் வா- பார்க்கவே இல்லைங்கிற ரேஷன் கடைக்காரே நான் பார்க்கல. தேடி பாருன்னா நான் எங்க போய் தேடி பார்க்கறது?
ஆ
ம். போய் கடையில போய் பாருங்க.
கடையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஒன்னு இல்லப்பா, உன்கிட்ட தான்ப்பா கொடுத்தேன்.
நீ கடையில தானே நீங்க.
ஏன் ஓ ஐயோ, ஏன் டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் போ போ, நீ தேடி பாரு, வீட்டுக்கு தேடி பாரு. போ போ, போய் பாத்துருவா. நிஜமாவே பாத்துருவாப்பா.
நிஜமா எங்க போய் பாக்குறதுண்ணா?
ம்.
இதுலதான் வைப்பேன். ரேஷன் கார்டு தான் இருக்கு. இதுல உள்ள பார்த்தேன். ஆ? நீங்க போய் பாருங்க கடையில. என்கிட்ட குடுக்கலன்னு சொல்றேன், நான் அவரை பார்க்கவே இல்லை.
இது என்னது? இந்த
ஏய், அப்புறம் இதுக்கு தானே இதுக்கு தானே கத்தி தான் கொடு, ஒரே வார்த்தை குத்தி விடும்பா. ஆ?
சரி, இருக்கு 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 இருக்கு.
ஆமா, இருக்கு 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 இருக்கு. அடுத்தவங்க அப்புறம் உயிர் எடுக்கிறதுனா உங்களை மாதிரி தான். அடுத்தவங்களாம் ஈஸியா பேசுவீங்க. ம், சரி, மோர கட்டுங்க. இந்தா
சரி, ஓகே ஓகே ஓகே.
வைங்க வைங்க.